மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி மிதுனத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வச்சுக்காதீங்க. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராம்லாம் நல்ல விஷயங்களை பகிருங்க. எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ள ஒரு ஆன்மீக பயணம், உங்களுக்கு தொழில் சார்ந்த பயணம், உங்களுக்கு வந்து ஒரு ஃபன் ட்ரிப்பாக இல்லாமல் ஒரு சேவை செய்கிற நோக்கோடு சுக்கிரன் கேது இணைவு உங்களுக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சிந்தனை, எண்ணம், செயல் எல்லாம் அதில் மட்டும் இருந்து விலகி வருவதற்கு இறைவனுடைய வழிபாடை நித்தமும் செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி மிதுனத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உற்சாகத்தோடு செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். ஃபுல் எனர்ஜி, அப்படியே ஃபோக்கஸோடு வந்து மிதுனம் செயல்பட போகுது. ரொம்ப அருமையான பயிற்சி. அப்படியே வந்து எங்களுக்கு புதுமைகள் நடக்காதா, நாங்கள் வந்து ஒரு தெரியா களம் இறங்கி எல்லாருக்கு முன்னாடியும் நாங்கள் யாருன்னு நிரூபிக்கணும்னு அப்படியே துடித்து கொண்டிருந்த மிதுனத்திற்கு இது ஆப்டான ஒரு நேரம், காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமை. ராசி அதிபதி ஆட்சி உச்சம், மூன்றாம் அதிபதியும் உடன் இணைகிறார் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியாதிபதியும் நம்மளுக்கு பன்னெண்டு கூறிய சுக்கிரன்னா கேதுவோட போய் இணைஞ்சிடுறாரு. மற்றபடி வந்து உங்களுக்கு குரு வந்து ஆஸ் யூஷுவலாக ராசியில் இருக்கிறாரு. அவர் ஐந்து ஏழு ஒன்பதை பார்த்து அந்த ஸ்தானங்களெல்லாம் அவர் ஆட்டோமேட்டிக்காக வலுப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நம்மளுக்கு பத்தில் வந்து சனி, ஆ ஐந்தில் வந்து இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து அமர்ந்துருவார். இது வரைக்கும் ஒரு தைரியம் இல்லை, அப்படியே வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். சனி வந்து எங்களை ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணிச்சு, பண்ணலாமா வேணாமான்ட்டு அப்பப்போ எங்களுக்கு வந்து கொஞ்சம் அச்சம் எட்டி பார்த்து கொண்டு இருந்ததுன்றதெல்லாம் அந்த சொல்லுவாங்கள்ல, பாரதியார் ஒரு பாட்டு பாடுவார் இல்லையா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அது போல மிதுனம் இந்த காலகட்டம் வந்து துணிந்து களமிறங்கி ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று ஆனந்த கூத்து ஆடப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல அருமையான சஞ்சாரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழில் சனி புதன் பார்வை கூடவே வந்து சூரியன், தொழிலில் நல்ல மாற்றங்கள், ப்ரமோஷனு, ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், நம்ம பொருளாதாரத்தில் ஏற்றம், இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களாக இருந்தால் கூட வீட்டில் வெளியிலலாம் அந்த காலகட்டம் வந்து நீங்கள் நல்லா சாதித்து ஒரு நல்ல வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு இடம் வாங்கணும், எங்களுக்குன்னு ஒரு சொத்து வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் சொந்தமாக இடம் வாங்கி அதில் வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டக்கூடிய அருமையான வாய்ப்பு இது வரைக்கும் தடைபட்டு கொண்டே போயிருந்தா வெளியூர் வேலை வாய்ப்புகள் மாணவர்களுக்கு ரொம்ப அருமை. நல்லா புதுசு புதுசாக கற்றுக்கிறது, புதிய முயற்சிகளில் மேற்கொள்கிறது, ஒரு புது இடங்களுக்கு பயணிப்பது, இப்போ வந்து ஒரு புதுமையான ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, நல்லா வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு புக்ஸு வாங்கிறது, நம்மளை வந்து அப்டேட் பண்ணிக்கிறது, நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது, நிறைய வந்து ஒரு புது புது டெக்னிக்கல் கோர்ஸ்லாம் படித்து அறிவுசார் தன்மை வந்து இப்போ ரொம்ப வந்து அழகாக வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரம், தொழில், கெரியர், ஜாப் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய முன்னேற்றமும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார உயர்வும் இந்த காலகட்டம் இருக்கும். இந்த சுக்கிரன் கேது மூணில் இணைந்திருக்கிறதுனால நம்ம இந்த லக்ஸுரி ஐட்டமு, ஒரு குஷியாக வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் ட்ரிப் போகிறது, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம ஒரு ஆன்மீக பயணம் இல்லை ஒரு தொழில் சார்ந்த பயணம் இதெல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு பிராண்டட் ஐட்டம் சொல்லுவோம் இல்லையா, லக்ஸுரி ஐட்டம், ஒரு காரு, வீடு, அதே போல் மற்றவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஐட்டம் பண்ணுறது, ஒரு குடும்பத்தோடு வந்து இப்போ வந்து ஒரு விழாவுக்கு போகிறது, இல்லை வந்து நம்ம ஒரு சாமி கும்பிட போகிறோன்னு இதை மட்டும் தவிர்த்துருங்க. மற்றபடி நீங்கள் ஆஸ் யூஷுவலாக ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பாக போகிறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குழந்தை குடும்பத்தோடு நம்ம ஆன்மீக பயணம் நிறைய பிள்ளைங்களுக்கு இறைவனை வழிபடக்கூடியது வந்து கற்றுக் கொடுங்க. வீட்டில் விளக்கேற்ற வைங்க பிள்ளைங்களை. எப்போ நம்ம அம்மா அப்பாலாம் அப்போ நம்மளுக்கு என்ன சொல்லி வளர்த்தாங்க? நிறைய தைரியம், தன்னம்பிக்கை, நம்மளுக்கு நல்ல வந்து ஒரு அறிவுரையை சொல்லி ஆன்மீக கதைகள், நெறிகள், ஆன்மீக கதைகள்னாலே இன்னைக்கு பிள்ளைங்க என்னன்னு கேட்கும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி நல்லவற்றை சொல்லி முதல்ல வீட்டில் வந்து தீபமேற்றத்தை பழக்கம் வைத்து தினமும் வந்து சாமி கும்பிட்ற வழக்கத்தை வச்சாலே நித்திய பிரார்த்தனை நம்மளை வந்து எந்த ஒரு இடரிலும் நம்மளை வந்து மாட்டி விட்டுறாது. இறைவன் நம்ம கூடயே இருப்பார். ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளில போகும்போது நம்ம இறைவனை வழிபடுவது பார்த்துருக்குறீங்களா? எல்லா மதத்துலேயுமே ப்ரேயர் உண்டு. சாப்பிடும்போது கூட ப்ரேயர் பண்ணுவாங்க. நம்மெல்லாம் வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் பார்த்துருக்கேன், எங்கள் தாத்தாலாம் வந்து சாப்பிடும்போது கையில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. அதுமாதிரி கீழே வந்து சாப்பாடு இறையக்கூடாது. அது வைக்கிறதுக்கு நம்ம சொல்லுவார்ல வள்ளுவர் வந்து அந்த சாப்பாடெல்லாம் இறைக்கிறதுக்கு ஊசி வச்சு அதை எடுத்து அது தண்ணியில் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் நம்ம அந்த அன்ன தண்ணியை வந்து அவ்வளோ வந்து மதிப்பு கொடுத்தாங்க. இப்போ நம்ம அந்த மதிப்பு மரியாதைன்றதே இல்லாமல் போச்சு. அதனால தான் நம்ம இவ்வளோலாம் கஷ்டப்படுறோம் நம்ம. அது மாதிரி பெரியவங்க கிட்ட நிறைய நல்ல வார்த்தைகள் வாங்குவது, பெரியவர்களுடைய மனதை நோகாமல் வைப்பது. இப்போ சனி புதன் பார்வை உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக, ஏன்னா புதனுக்கு கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனியும் நம்மளுக்கு குருவும் அமர்ந்துருவாங்க. அப்போ ரொம்ப அருமையான பிளான்ட்ரி பொசிஷன், உங்களுக்கு தொழிலை சார்ந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் செய்வீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் யாருன்றதை வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிட்டே தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வச்சுக்காதீங்க. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராம்லாம் நல்ல விஷயங்களை பகிருங்க. எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாதீர்கள். இந்த காலகட்டம் இந்த சுக்கிரன் கேது இணைவு தொடர்பு நம்ம பிறப்பு ஜாதகத்திலே இருந்தாலே நம்ம மற்றவங்களுக்கு வந்து அன்பை கொடுத்துடணும். யார்கிட்ட இருந்தால் எதையும் பெறக்கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. ஏன்னா சுக்கிரனுடைய தாத்பரியமே என்னன்னா அவர் மீனத்தை தான் உச்சம் அடைவார். அப்போ என்ன சொல்ல வர்றார் சுக்கிரன் அப்படின்னும் பொழுது, அன்கண்டிஷ்னல் லவ் தான் சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா இருக்கிறது, நம்ம ரெண்டு வீடு, வண்டி, கார், வாகனம், வண்டி வாய்ப்பெலாம் வச்சுக்கிறது இல்லை. அன்கண்டிஷ்னல் லவ், அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்து. இந்த காலகட்டம் சொல்லியிருக்கேன், சனி இருக்கக்கூடிய அந்த மீன வீட்டு என்பது சேரிட்டி, நம்மளுக்கு பார்க்கக்கூடிய வீடு புதன். இந்த காலகட்டம் உங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து ஆட்சியாகி மூன்றாம் அதிபதியோடு இருக்கும்பொழுது நல்ல தான தர்மம் பண்ணுங்க. தாய் வயது தந்தை வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல உதவிகளை செய்யுங்க. யாருன்னு பார்க்காதீங்க. அவங்க மருத்துவ உதவியோ இல்லை ஆடை அன்னதானமோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கலாம். இந்த காலகட்டம் பிரச்சனையோட தான் போக போகுது. நான் ஏற்கனவே தான் சொல்லியிருக்கிறோம், கிரகங்களின் மாற்றங்கள், அன்றாட மாத கிரகங்களின் செயல்கள் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸோடு தான் பயணிக்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம், லக்ஸுரி ஐட்டம் உங்களுக்கு சந்தோஷமாக ஒரு நிகழ்ச்சிகளில் வைக்கிறது, ஒரு ஃபன்னு பண்ணுறேன், பார்ட்டி போகிறேன், பப்பு கிளப்பு இதெல்லாம் நிறுத்திடுங்க. உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம், உங்களுக்கு தொழில் சார்ந்த பயணம், உங்களுக்கு வந்து ஒரு ஃபன் ட்ரிப்பாக இல்லாமல் ஒரு சேவை செய்கிற நோக்கோடு போகும்பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் அப்படி போயிட்டு வந்தால் கூட உங்களுக்கு அங்கே வந்து ஒரு பிரச்சனை, ஒரு திருப்தி இருக்காது. அந்த பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்க இல்லையா, ஒரு ஃபோனோ ஒரு டிவியோ ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு இதுவோ நம்ம வாங்குறோம்னா அந்த பொருட்கள்லாம் ஒரு நமக்கு ஒரு செட் ஆகாது இந்த டைமில் வாங்குறது. அதை மட்டும் கொஞ்சம் ஒத்தி போடலாம். இது ரொம்ப நாள் கிடையாது, ஒரு மாதம் வரைக்கும் தான். அதற்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவலாக எப்பவும் போல் செய்யலாம். உங்களை நீங்களே வெளிப்படுத்திக்கிறதுல அதான் மற்றவங்க வந்து உங்களை பற்றி பேச போகிறாங்க. தேவையில்லாத பேச்சுகளுக்கு, தேவையில்லாத ஒரு சிந்தனைகளுக்கு, தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் விட்டுடுங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க இப்போ இனி வரும் காலங்களில். ஏன்னா கிரகங்கள் வந்து மாறிடுச்சு. ஏன்னா சுக்கிரன் அப்படி ஏதாவது ஒரு கொஞ்சம் லைட்டாக மூட மாற்றினா கூட நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்து சுக்கிரன் கேது இணைவு உங்களுக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களுடைய சிந்தனை, எண்ணம், செயல் எல்லாம் அதில் மட்டும் இருந்து விலகி வருவதற்கு இறைவனுடைய வழிபாடை நித்தமும் செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த மாதம் வந்து இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு நீங்கள் வந்து விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதே போல் அம்பாள், உங்களுக்கு இஷ்டப்பட்ட அம்பாளை வந்து வழிபடுங்க. இந்த மாதம் நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய கணபதி மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் விக்னராஜாய நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லுங்க. அதை வந்து ஒரு பூவால் அர்ச்சனைக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு குங்குமத்தால் அர்ச்சனைக்கலாம், இல்லை வந்து நீங்கள் என்ன கிடைக்குதோ உங்கள் கையில் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்யலாம். அப்படி அர்ச்சனை செய்து காலை மாலை மதியம் இந்த மூணு வேளையும் நீங்கள் வந்து வழிபட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இந்த மந்திரத்தை வந்து தீபம் ஏற்றல்னா கூட நீங்கள் போகும்போது வரும்போதெல்லாம் சொல்லி கொண்டு வரும்பொழுது இந்த விநாயகனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் உங்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கும். மிதுனம் உற்சாகமாக, ஏன்னா ராசி அதிபதியே உச்சமாயிட்டார்.
அப்போ சூரியனோடு இணையும் பொழுது ரொம்ப அருமையாக ரொம்ப உத்வேகமாக இது வரைக்கும் ஒரு விருந்து கிடச்சதுன்னா கூட கை கட்டல வாய்க்கட்டலன்னு போனது இப்போ நல்லா அப்படியே ஒரு தடபுடலாக உங்களுக்கு தலைவாழையில போட்டு பத்து பதினோரு ஐட்டம் வச்சு உங்களை சிறப்பாக கவனிக்கிற அளவுக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உற்சாகமாக செயல்பட வைக்க போகிறார். இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு எண்டு கார்டு போட போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.